நம்ம நகை எடுக்கிறதுக்காக கோயம்புத்தூர் போயிருந்தேங்க. நம்ம நகை பார்த்ததில் கந்தவேல் ஜுவல்லரியில் நகை பிடிச்சிருந்தது. நம்ம நகை செலக்ட் பண்ணிவிட்டு பழைய நகையை கொடுத்தோம். அவங்க என்ன ரேட்டோ அப்படியே எடுத்துக்கிறேன்னாங்க. நம்ம கொடுத்த நகையில் பார்த்தீங்கன்னா எனாமல் கோட்டிங் இருந்துச்சு. அந்த எனாமல் கோட்டிங்கை ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிவிட்டு கோல்டோட கேரட் ரேட் டெஸ்ட் பண்ணாங்க. எயிட்டீன் கேரட்டா, டுவெண்ட்டி கேரட்டா, டுவெண்ட்டி டூ கேரட்டான்ட்டு டெஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஹீட்டிங் ப்ராசஸ்ஸு இதில் மெல்ட் பண்ணி நம்ம கோல்டு அப்படியே காயினை கன்வெர்ட் பண்ணுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஒரு நைன் ஃபிஃப்டி டிகிரி செல்சியஸில் ஹீட் பண்ணாங்க. ஹீட் பண்ணதுக்கப்புறம் நம்ம கொடுத்த ஆர்னமெண்ட்ஸும் அப்படியே காயினை கன்வெர்ட் ஆகிடுச்சு. இந்த காயின்ஸை வெயிட்டு போட்டு மார்க்கெட் ப்ரைஸ் என்ன ப்ரைஸோ நம்ம எடுத்த கோல்டுக்கு லெஸ் பண்ணிட்டாங்க. எதுவுமே வந்து லெஸ் பண்ணல, ரொம்ப ஸ்பீடாக பண்ணி கொடுத்தாங்க. ஃபைவ் மினிட்ஸில் வந்து அந்த ப்ராசஸ் முடித்து நம்மளுக்கும் பார்த்திங்கன்னா எந்த வேஸ்டேஜ் இல்லாமல் அப்படியே நம்ம கொடுத்த நகைக்கு அப்படியே கோல்டு ரேட்டு போட்டு எடுத்துட்டாங்க.